வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அமித்ஷா சொல்லும் வேட்பாளரை நாங்கள் முதல்வராக ஏற்றுக்கொள்கிறோம் என டிடிவி தினகரன் மணப்பாறையில் திட்டவட்டமாக அறிவித்தார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் அமமுக செயல் வீரர்களின் ஆலோசனைக் கூட்டத்திற்கு வருகை தந்த டிடிவி தினகரனுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் சிறப்பாக வரவேற்பு அளித்தனர். அதன் பிறகு டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
திமுகவிற்கு எதிராக திமுக என்கிற இந்த தீய சக்தி ஆட்சியை, மக்கள் விரும்பாத அந்த ஆட்சியை, கூட்டணி பலத்தால் வெற்றி பெற்று வருகின்ற அந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு அணி திரட்டுகின்ற பணியில் ஈடுபட்டு அதில் வெற்றிகரமாக அதை நிறைவேற்றி வருகிறார். அவருடைய கருத்து தான் கூட்டணியைச் சேர்ந்த எல்லோருடைய கருத்தாக பிரதிபலிக்கும். ஏன்னா திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்திருக்கு. அதனால் திரு அமித்ஷா அவர்கள் பேசுவது, அவர் சொல்கின்ற கருத்து எங்களின் கருத்தாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் திரு அமித்ஷா அவர்கள் சொல்வதுதான் எங்களது கருத்து என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் நீங்கள் எத்தனை கேள்வி கேட்டாலும் திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதுதான் எங்களது நிலைப்பாடுன்னு நான் பல முறை கிளிப்பிள்ளை மாதிரி திரும்ப திரும்ப நான் போகிற இடங்களெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். பாஜகவோட இலக்கை பற்றி அவர் பேசுகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி இலக்கு திமுக வீழ்த்த வேண்டும் என்பது. அவர் அவங்க கட்சி நிர்வாகிகள், பாஜக கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் அவர்கள் 29 பாராளுமன்ற தேர்தலில் நாம் நிறைய எம்பிக்களை தமிழ்நாட்டிலேருந்து அனுப்பணும், அதுதான் நமது பாஜகவுடைய இலக்கு. இந்த தேர்தலில் பாஜகவுடைய இலக்கு திமுக வீழ்த்தி கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு கிளியராக சொல்லியிருக்காரு. அவர் தான் கிளியராக சொல்லிட்டாரு, எங்கள் தமிழ்நாடு கூட்டணிக்கு அதிமுக தலைமை, அங்கே முதல்வர் வேட்பாளர் யார் என்பதை அந்த கட்சி முடிவு செய்யும்னு சொல்கிறார். அதான சரியான. எப்படி திரு பன்னீர்செல்வமோ இல்லை அதிமுக பிரிந்து சென்றவர்களை இணைப்புங்கிற முயற்சி வந்து இன்னொரு கட்சி விவகாரம்னு அவர் பார்க்குற மாதிரி, முதலமைச்சராக அதிமுகவை சேர்ந்தவர் வருவார்னு சொல்கிறதோடு அவர் நிறுத்திக்கிறது தானே சரியான வார்த்தை. தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளரை நான் ஏற்றுக்கிறேன், அமித்ஷா சொல்கிற வேட்பாளரை நான் ஏற்றுக்கிறேன். 26 மாத்திரம் இல்லை, 31 இல்லை, 36 இல்லை, 46 வந்தாலும் திமுகவுக்கு மக்கள் ஆட்சி பொறுப்பை வழங்க மாட்டாங்க. ஏன்னா மக்களையும் உங்களையும் திசை திருப்புவதற்கு நாங்கள் 200 சீட்டு ஜெயிச்சிருவோம், இன்னும் 3 தேர்தலில் ஜெயிப்போம்லாம் சொல்லி திசை திருப்பு வேலையை தன்னைத்தானே ஏமாற்றிக்கொள்ளும் வேலையை தான் திமுக செய்து.